ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா, என் பசங்க மறுபடியும் மறுபடியும் மீன் ஆர்டர் போட்டு வாங்கிடுறானுங்க. சொன்னால் கேட்க மாட்டேங்கிறானுங்க. அதே பைத்தியமாக சுற்றுதுங்க ரெண்டுமே. மறுபடியும் மீன் ஆர்டர் போட்டிருந்தானுங்க. பார்த்திங்கன்னா இன்றைக்கி பார்சல் வந்துருச்சு. மணி ஒரு 11 மணிக்கே நமக்கு கால் பண்ணாங்க. வாழப்பாடி வந்துருச்சு, ஆல்ரெடி ஈவினிங் வந்துட்டு திம்னாக்கிம்பட்டி வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ தான் பார்த்திங்கன்னா மணி 6 மணிக்கு பார்சல் வந்துருச்சுன்னு கால் பண்ணாங்க. உடனே வாங்கிட்டு வந்தது. இங்கே பாருங்கள், இந்த ஃபேஸில் ஏதாச்சும் ஒரு பிரகாசம் தெரிகிறதா? அங்கே பாருங்க, என்ன ஒரு சிரிப்பு மலை. என்ன கண்டிஷனில் எல்லா மீனும் வந்திருக்குதுன்னு தெரியல. ஒரே அவசரம்தான். எடு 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 எடு. நியூஸ் பேப்பரா? இன்னும் போன டைம் பாலித்தீன் கவர் என்னது? நியூஸ் பேப்பர் மேலே போட்டு,
மழை காலம்ல, அதனால இப்படி போட்டிருக்காங்க.
ஆஹா, மேலே என்ன பாலித்தீன் கவர் போட்டு சுற்றிருக்காங்களா இல்லை ஒன்லி நியூஸ் பேப்பர் மட்டுமா?
நியூஸ் பேப்பர் அது.
இல்லை எடு பார்ப்போம், வெளியில் எடு. எல்லாம் எத்தனை பார்சல் மொத்தம்? 1 2 3 4 5ஆ?
இது வந்து சேம் வெரைட்டியாக இருக்கும்.
ஆ,
1 2 3 4.
3 4 5. சரி ஓப்பன் பண்ண பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இது என்ன செடி ஆர்டர் போட்டிருந்தீங்க?
ஆ இல்லை இல்லை இல்லை, இது வந்து எங்கள் அண்ணன் எங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்குறது.
ஆ, ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க.
ரெகுலராக வாங்கிட்டு இருக்காங்களே.
ஓ, அதனால் கொடுத்துருக்காங்களா?
ஆ ஏதோ சீல் பேக்கிங் பண்ணிட்டாங்களே, என்ன கவர் யூஸ் ஆகும்
சரி ஓப்பன் பண்ணு. நியூஸ் பேப்பர் தான் எல்லாம் ஊறி போச்சா?
தெரில என்னாச்சுன்னு.
அம்மா தண்ணி அப்படியே லீக் ஆகிருக்குமா?
லீக் ஆகல.
ஆனால் கவரில் தான் பேக் பண்ணியிருக்காங்க. ஆனால் மேலே எப்படி நியூஸ் பேப்பர் இந்த அளவுக்கு ஊறி போயிருக்கு?
ஆ ஃபிஷ்ஷில் வேறு தான் இருக்குது. குட்டியே போட்டுருச்சுமா.
ஏய், ஒரு நாள் ஆர்டர் பண்ணுறதுக்குள்ளே குட்டி போட்டுருச்சா?
இங்கே பாரு, இங்கே பாருங்க, குட்டி இருக்குது. அங்கே பாரு, நாங்கள் அந்த அண்ணன் கேட்டதை குட்டி போடுற மாதிரி கேட்டோம். அதனால எங்கள் அண்ணன் குட்டி போடுற மாதிரி கொடுத்தாரு.
குட்டி போடுற மாதிரி கேட்டு குட்டி போடுற மாதிரி கொடுத்துட்டாரா? எப்பாங்க பாருங்க மாமா, நிஜமாலுமே இங்கே பாரு மாமா, குட்டி போட்டுருச்சே.
குட்டி போட்டுருச்சு. இது எந்த வாட்டி என்னதுன்னு தெரில, அண்ணன்னு தெரில. ஃபோட்டோ பார்த்தா மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா வெரைட்டி எல்லாம் ரேர் ரேர்.
அப்படியே சாருக்கு ஒரே ஹாப்பி தான்.
ஏன்?
சீல் பேக்கிங் பண்ணிருக்காரு தா.
ஓப்பன் பண்ணு நல்லா.
சீல் பேக்கிங் பண்ணிருக்காங்க.
கட் பண்ணு.
எதில் குட்டி போட்டுருக்குது?
இதோ.
இதுலையா?
ஆ, ஒரு நாள்லேயே குட்டி போட்டுருச்சாட்டுக்கு.
அவங்க குட்டி போடுற மாதிரி கொடுத்துருப்பாங்க.
எங்க அவனுது?
இதா, இது எல்லாமே இப்போ ஓப்பன் பண்ணணும்.
எல்லாமே ரெண்டு பேர்.
இதெல்லாம் தீனியா?
என்னது? எல்லாமே மீன் தான். அது மேலே நியூஸ் பேப்பர் போட்டு சுற்றிருக்காங்க.
ஓ, மேலே பேப்பர் போட்டு.
அது ஒரு மூணு குட்டி தான் போட்டுருக்கு.
ஆ. சரி, ஓப்பன் பண்ணு எல்லாத்தையுமே. அப்புறம் எவ்வளோ நேரம் பண்ணுவா?
ஏய், அவன் வந்தால் திட்ட போகிறான். அந்த அவனுக்கு வச்சிருங்க. அவன் வந்தால் ஒன்று ஆறு அங்கே சொன்னான், அங்கே சொன்னான்.
வெளியிலே.
உடம்புல பாரு, எவ்வளோ அழகாக அந்த ஒரு ஸ்னேக் ஸ்கின் வந்திருக்கு பாரு. அது இந்த பஸ்ஸில் எடுத்து பாரு.
என்ன தெரிகிறது?
அதில் அப்படியே உடம்புல பாரு, அப்படியே அது இருந்து எவ்வளோ அழகாக இருக்கு பாரு.
என்ன இருக்குது? ஒன்றுமே தெரியல.
ஐயோ ஐயா,
எங்கடா தெரியுது?
அங்கே வருமா உடம்புல அந்த பிளாக் கலர் மாரி இருக்கு, அழகாக இருக்கும்.
கவர் விட்டு ஓப்பன் பண்ண விடு.
சரி விடு.
இதுலலாம் குட்டி குட்டி மீனாக இருக்காட்டுக்கு. இதில் ரெண்டுலேயும். ம்.
ஆ,
எல்லாமே நல்லா தான் இருக்கு, எல்லா மீனுமே. நீ என்னடா அப்படி பார்க்குற?
கொண்டு வந்தா வீடியோ எடு.
என்ன வீடியோ எடு?
இப்போ ரெண்டுமே ஃபீமேலாக போட்டாங்க.
இதுக்கு மேலே அதை மாற்றி கொடுப்பாங்களா ஃபீமேலாக போட்டால்?
நீ வீடியோ எடு அதை.
நான் வீடியோ ஆல்ரெடி இதில் எடுத்துகிட்டு தான் இருக்கேன்.
ஆ, நல்லா பாரு. நான் அந்த வீடியோ.
என்னடா உனக்கு இப்படி பார்க்கும்போதே ஃபீமேல்னு தெரிஞ்சிருச்சா? மேலும் ஃபீமேல் ரெண்டு போட்டுங்களா?
ஒரு மேல் ஒரு ஃபீமேல் பொண்ணு, அது ரெண்டுமே ஃபீமேலாக போட்டிருக்காரு.
ரெண்டுமே ஃபீமேலாக போட்டாங்களா?
இதெல்லாம்
என்னாச்சு?
இது
ஏன்டா?
இதில் ரெண்டு மேல் போட்டிருக்காரு. இது வீடியோ எடுத்துக்க.
ஒரு பார்சலில் ரெண்டு ஃபீமேலு, ஒரு பார்சலில் ரெண்டு மேலா?
ஆ.
இப்போ இதெல்லாம் கலந்து போட்டுருக்கணுமா? சரி, இதுக்கு மேலே மட்டும் எப்படி போடுவாங்களா? அப்புறம் இதுக்கப்புறம் எப்படி மாற்றி கொடுப்பாங்களா?
தெரில, வீடியோ எடுத்துக்கணுமா நம்ம?
ம், வீடியோ எடுத்துக்கணும் நம்ம.
பிரிச்சுக்கலாம், பார்சல் அப்படியே வைய.
இன்னும் 1 மணி நேரம் அவன் வரதுக்கு. மணி 6 மணி ஆகுதாட்டுக்கு. அவன் ஆல்ரெடி இப்போ கவர் மட்டும் ஓப்பன் பண்ணி வைக்கிறான். அதுக்கப்புறம் இந்த பார்சல்லே தான் இருக்குது. ஒன்று மட்டும் ஓப்பன் பண்ணியிருக்கிறியாடா? ஓப்பன் பண்ணி டப்பாவில் போட்டிருக்கியா?
அது குட்டி போட்டிருக்கு.
ம், அது குட்டி போட்டதை மட்டும் எடுத்துட்டான். அது யாருது? ஒன்று தான் அண்ணனுதா?
தெரில, நான் எங்களுக்கே தெரியாது. ஃபோட்டோ பார்த்தா மட்டும் தான் கண்டுபிடிப்போம். இதில் எங்கே நாங்கள் கேட்ட வெரைட்டி காணுமே. ஒரு வெரைட்டி விஷி ஃபுல் கோல்டுன்னு ஒரு கேட்டால் எவ்வளோ ஆசையாக வாட்டி கேட்டேன்.
ஒருவேளை பேப்பரில் தண்ணி தெளித்து தான் வச்சுருப்பாங்களோ, கூலிங்காக இருக்கட்டும்னு.
ஆமாம்.
ஆ.
ம். இதுலேயும் ரெண்டு மேல் போட்டிருக்காங்க பாரு.
சரி, இப்போ அதுக்கு எதுக்கு நீ இவ்வளோ டெரராக பார்த்துட்ருக்குற?
அவ்வளோதானே பார்சல்?
ஆ, இன்னும் இருக்குது. அவ்வளோதானா பார்சல்? அவ்வளோதான்டா.
எப்படி?
சரி, இது என்ன அப்புறமா அப்பா சொன்ன மாதிரி அண்ணன் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கிறீங்களா?
நான் கேட்ட வெரைட்டி காணுமா?
இப்போ நீங்கள் என்ன ஆர்டர் போட்டிங்களோ அதுதானே வந்திருக்கும்.
ஃபுல் கோல்டுன்னு ஒரு வெரைட்டி இருக்கு, அதை காணோம். மொயினோ வச்சு உள்ளாட்டுக்குது. மொயினோ.
ஓகேங்க, இதுக்கு மேலே பெரியவன் வந்ததுக்கப்புறம் தான் இதை இந்த மீன் பார்சல் ஓப்பன் பண்ணுவாங்களாம். ஆனால் மீன் எல்லாமே சேஃபாக வந்திருக்கு, எதுவும் ஆகலை. ஆனால் கேட்டதில் வந்துட்டு ஒரு பார்சலில் 2 ஃபீமேலு, ஒரு பார்சலில் 2 மேல் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் இன்னொரு பார்சலா மேல் போட்டது?
தெரில, அது கரெக்டாக பார்க்கணும் இரு.
சரி, ஓகே, அப்புறம் ஆர்டர் போட்டதை செக் பண்ணிக்கோங்க.
நான் என்ன
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye Naveen, bye.
பாய்.